நான் Vijay வந்து மாநாடு போட்டாவே அங்கங்கே ஒரு உயிர் பலி போயிட்டுருக்குண்ணா. முன்னெச்சரிக்கையாகவே எல்லாத்தையுமே அவர் பண்ணியிருக்கலாம். அவர் அந்த முன்னெச்சரிக்கையாகவே எதையும் பண்ணுறதில்ல. யார் செத்தா நம்மளுக்கு என்ன, நம்ம வரோமா, நம்மளை பார்த்து எத்தனை பேர் ஒடியாடுறான். அவர் வந்துட்டு இந்த நாய்க்கு பிஸ்கெட் துண்டு போட்டு வர வைப்பாங்க தெரியுங்களா, கடிக்குதா கடிக்கலையா அப்படின்ட்டு மாதிரி. அந்த மாதிரி நம்மளை வந்துட்டு அரசியல் போதையை கொடுத்துட்டு, ரசிகர் போதையை கொடுத்துட்டு, அவர் அரசியல் போதை கொடுக்கல, ரசிகர் போதை கொடுத்துட்டு நீங்கள் வாங்க வாங்க அப்படின்ட்டு ஒரு மாயாஜாலம் காமிச்சிட்டுக்கிறாரு. அவரை பார்த்து ஓடிட்டு போயிட்டு எல்லாரும் உயிர் பலியில் தான் ஆக்குறாங்க. இப்போ கரூர் சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. அது ஏன் எனக்கும் ஒரு குழந்தை இருக்குது, நானும் கை குழந்தைய வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பசங்களை வச்சுருக்கிறேன். என்னென்னா அவர்கிட்ட போனவங்க எல்லா குழந்தைங்குமே இறந்து போச்சு. ஏன்னா அவரை பார்க்க போனதுனால இறந்து போனாங்க. முன்னெச்சரிக்கையாகவே அவர் எல்லாமே பண்ணியிருக்கலாம், முன்னாடியே சீக்கிரமாக வந்திருக்கலாம். அந்த ஒரு உயிரிழப்பு கா இழந்தது காரணமே அவர் தான். அவர் முன்னாடியே போயிட்டு இருந்தா அந்த உயிரிழப்பு நடந்திருக்காது, அவ்வளோ பேர் அங்கே வந்திருக்க மாட்டாங்க. நீ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ பேரை இழக்க வைக்கிற, ஒன்னால பார்த்து நிறைய பேர் இறந்து போகிறாங்க. இப்போ இன்னும் போயிட்டு சாக தான் போகிறாங்க. ஐயோ அவன் அந்த கூட்டத்துக்கு போனால் நம்ம செத்துடுவோம், அந்த ஒரு பயம் இல்லாமல் அரசு அவரை பார்த்தா போதும், அவரை தொட்டா போதும், அவர் கூட ஒரு செல்ஃபி எடுத்தா போதும், அவர் போகிற வாகனத்தை தொட்டா போதுன்றாங்க. என்னடா வாகனத்தை தொடணும்னு அவசியமே கிடையாது, அந்த வாகனத்தை கூட தொட்டு ஒரு செல்ஃபி எடுத்து போட்டால் போதுன்றாங்க. ஆனால் அதனால் எத்தனை பேர் உயிர் இங்கே போகுது, அதை பற்றி அவர் கவலையே படாமல் அவர் போகிற இங்கே வந்துட்டு இருபத்தாறு தேர்தலை வந்து காலை வச்சாருன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு நாடு தமிழ்நாடு பாதி அழிஞ்சு போயிடும். இப்போ சுனாமியில் அழிஞ்சு போச்சு, புயலில் அழிஞ்சு போச்சுலாம் கிடையாது. விஜயனால தமிழ்நாடு பாதி அழிஞ்சிடும். பாதி என்ன, அதுக்கு மேலே கூட அழியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் கொண்டு வராரு, மக்களையும் ரசிகரையும் கொண்டு வராப்புல. அதில் Vijay வந்தாவே நாடு நாசமாக போயிடும்.
அதாவது வந்து Vijay ஏற்கனவே கரூரில் கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அதுவே ஒரு பெரும் துயரம்தான். ஆனால் அதுக்குள்ளவே ஒரு மூன்று மாத காலங்கள் அல்லது நான்கு மாத காலங்களில் மறுபடியும் ஒரு கூட்டத்தை சேலத்தில் போட்டு சுரஜ்ன்ற ஒரு இளைஞர் வந்து இறந்து போயிருக்காரு. இவங்க கூட்டம் போட்டாவே எதனா ஒரு உயிர் இழப்பு நடக்குது. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு கொள்கையோ கோட்பாடோ ஒரு கட்டுப்பாடோ எதுவுமே வந்து அந்த கொள்கை த அதாவது வந்து அந்த கொள்கையை பற்றி இருந்த கொள்கை இருந்தால் தானே ஏன்னா அவங்க நேர்மையாக நடப்பாங்க. மரத்தில் ஏறுறாங்க, கரண்ட் கம்பத்தில் ஏறுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு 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 நாகரிகமற்ற கூட்டம் மாதிரி இருக்கிறாங்க. அதனால் அவங்க கூட்டம் வந்து எப்பயுமே வந்து நடந்தால் அந்த இடத்துல ஏன்னா ஒரு உயிர் இழப்பு நடக்குது. மிக மோசமான ஒரு அரசியலை கொண்டு போகிறாங்க. மிக ஆபத்தான ஒரு அரசியல் தவெக.
கூட்டத்துக்கு பொதுவாக வந்து தமிழர்னு யாரும் வர்றது கிடையாது. காசு கொடுத்தா யாரை வேணாலும் கூட்டின்னு வரதான் நினைக்கிறாங்க. காசு கொடுக்கும்போது வந்து தினக்கூலி அடிப்படையில் வடநாட்டுக்காரங்க பல லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். அதன் அடிப்படையில் கூட்டம் வந்தவர் தான் சமீபத்தில் இப்போ Vijay மாநாட்டில் இருந்தவர் கூட ஒரு வடநாட்டு இளைஞர் தான். அப்படின்னும் போது அவருக்கு வந்து தமிழ்நாட்டு கட்சியை பற்றி அரசியல் பற்றி அவருக்கு தெரியாது. அவருக்கு வந்து ஏதோ ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு கொடுத்தா போதுன்ற நிலைமையில தான் மற்ற அரசியல் கட்சிங்க எல்லாமே வந்து ஆளை சேர்க்குறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் சேர்ற ஒரு கூட்டம்னு கேட்டால் அது நாம் தமிழர் கட்சி. அது மட்டும்தான் தமிழராக வந்து ஒன்றிணைற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்ற கட்சி எல்லாமே காசு கொடுத்தா மட்டும்தான் மக்கள் வருவாங்க. அதுதான் உண்மை.